வணக்கம், கதிர் செய்திகள். nellai பொறுப்பு மேயர் பதவியை ஏற்றுக்கொண்டார் துணை மேயர். சிறப்பு கூட்டத்தில் நன்றி தீர்மானம் நிறைவேற்றம். மாமன்ற உறுப்பினர்கள் பாராட்டு. அதிமுக ராஜ்யசபா வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சின்னதுரை மாற்றம். அதிமுக அமைப்பு செயலாளர் ஏ கே செல்வராஜை வேட்பாளராக முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்தார். தலித் மக்கள் உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தல் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி முழக்கம். திமுகவில் இருந்து நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட மு க அழகிரி சனிக்கிழமையன்று செய்தியாளர்களுக்கு பேட்டி. நெல்லையின் துணை மேயர் ஜெகநாதன் nellai பொறுப்பு மேயராக பதவியை ஏற்றுக்கொண்டார். வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் நன்றி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது பாராட்டுக்களை அவருக்கு தெரிவித்துக் கொண்டனர். ராஜ்யசபா தேர்தலுக்காக அதிமுகவின் வேட்பாளராக nellai மேயர் விஜிலா சத்யானந்த், முத்துக்கருப்பன் உள்ளிட்ட நான்கு வேட்பாளர்களை ஜெயலலிதா அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து nellai மேயர் விஜிலா சத்யானந்த் தமது பதவியை வியாழக்கிழமையன்று ராஜினாமா செய்தார். தொடர்ந்து மேயர் பதவிக்கான பொறுப்பு துணை மேயர் ஜெகநாதன் என்ற கணேசனிடம் ஒப்படைக்கப்பட்டதால் வெள்ளிக்கிழமையன்று நடந்த சிறப்பு கூட்டத்தில் அவர் மேயர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக முதலாவதாக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை தொடர்ந்து ஆலங்குளம் அரிசி ஆலை மேற்கொள்ளும் குடும்பத்திற்கு எழுபத்தொன்பது லட்சம் ஒதுக்கியமைக்கு நன்றி தெரிவிப்பதோடு விஜிலா சத்யானந்த், முத்துக்கருப்பன் ஆகியோரை ராஜ்யசபா எம்பி பதவி வேட்பாளராக அறிவித்தமைக்கு நன்றி தெரிவிப்பது, nellai மாநகராட்சியில் பதினைந்து ஆண்டு காலமாக காலியாக இருந்த இருநூற்று ஓரு பணியிடங்களுக்கு நேரடி ஆணைகள் மூலம் பணியிடங்களை பூர்த்தி செய்தமைக்கும், தன்னை மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி அவைத் தலைவராக நியமித்தமைக்கும் நன்றி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேயர் பொறுப்பேற்றமைக்கு மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாராட்டுக்களை பகிர்ந்து கொண்டனர். இதேபோல தூத்துக்குடியிலும் தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்தார் சசிகலா புஷ்பா. தூத்துக்குடி மேயர் பொறுப்பை ஏற்றார் துணை மேயர் சேவியர். அதிமுக ராஜ்யசபா வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தூத்துக்குடி சின்னத்துரை திடீரென்று மாற்றம் செய்யப்பட்டு அதிமுக அமைப்பு செயலாளரான ஏ கே செல்வராஜை வேட்பாளராக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக சின்னதுரை இருந்தபோது ரூபாய் இரண்டு கோடி முறைகேடு செய்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் அரசு தரப்பும் விசாரணை நடத்தி முறைகேடு நடந்ததை உறுதிப்படுத்தியது. பின்னர் நீதிமன்றம் மேல் நடவடிக்கைக்கு உத்தரவிட்டு பொதுநலன் மனுவை தள்ளுபடி செய்தது. இதனிடையே சின்னதுரை ராஜ்யசபா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனால் மீண்டும் சின்னதுரை மீது நடவடிக்கை கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது.
இதைத் தொடர்ந்து சின்னதுரையை மாற்றிவிட்டு அதிமுக அமைப்பு செயலாளரான ஏ கே செல்வராஜை வேட்பாளராக சனிக்கிழமையன்று முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். அத்துடன் சின்னதுரையை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கியும் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். அதிமுக இளைஞர் பொறுப்பில் சின்னதுரை இருந்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Tirunelveli மாவட்ட தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் தலித் மக்கள் உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தியும் பாளையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அரசாணை எண் தொன்னூற்றி இரண்டின்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளுக்கு கல்லூரிகளில் செலுத்த வேண்டிய கட்டணம் முழுவதையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்றிருந்தது. தற்போது அரசாணை எண் நூற்று ஆறின் படி மேற்படி தொகை குறைக்கப்பட்டிருப்பதால் தலித் மாணவர்கள் படிப்பை தொடர முடியாமல் பாதியிலேயே நிறுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. தலித் மாணவ மாணவிகளின் உயர்கல்விக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசாணை எண் நூற்று ஆறை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் கடந்த பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து பதிமூன்று அன்று nellai அரசு பொறியியல் கல்லூரியில் எம்இ தேர்வு பெற்ற தலித் மாணவன் தன்னுடைய பேராசிரியரிடம் ஆசி பெறச் சென்றபோது அவமரியாதையோடு நடத்தப்பட்டதுடன் அண்ணல் அம்பேத்கரை உதவி பேராசிரியர் ஒருவர் அவமரியாதையாக பேசியதை கண்டித்தும் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டும் மேல் நடவடிக்கை ஏதுமின்றி வழக்கை கிடப்பில் போடப்பட்டுள்ளதை கண்டித்தும் பாளையங்கோட்டை அண்ணாநகரில் ஆதி திராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆதி திராவிடர் மாணவியர்களுக்கான அரசு விடுதி கட்டுவதை துரிதப்படுத்த கோரியும் களக்காடு அருகில் நர்சிங் கல்லூரியில் பயின்று வரும் தலித் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க கோரியும் பாளை ஜவஹர் திடலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட தலைவர் கோபாலன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் பழனி முன்னிலை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் நலன் சந்திரசேகரன், பரதன் ஆகியோர் இதுகுறித்து பேசினர். இந்திய தொழிற்சங்க மைய மாவட்ட செயலாளர் மோகன் துவக்கி வைத்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் வாழ்த்துரை வழங்கினார். மத்திய மாநில அரசு எஸ்சி எஸ்டி ஊழியர் நலச்சங்கம் மாவட்ட தலைவர் ஹரிராம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் நிறைவுரையாற்றினர். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இணைச் செயலாளர் ஜார்ஜ் ராஜேந்திரன் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக நடத்தப்படுகின்ற ஆர்ப்பாட்டம், களக்காடில் நர்சிங் மாணவர், அவர் ஒரு மாணவ ஒரு வேற ஒரு பையனை நேசிக்கிறார். ஆனால் சாதி வித்தியாசமாக ஐந்து மாண மற்றவர்கள் சேர்ந்து, இளைஞர்கள் சேர்ந்து அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார்கள். இது உண்மையிலேயே கொடுமையானது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தடுக்கப்பட வேண்டும். சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். டெல்லியில் பாலியல் பலாத்காரம் செய்ய காரணமாக அவர்கள் மீது கொலை குற்றம் கூட செய்யப்பட்டது. சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த அளவில் எல்லா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் தலித் பா பாலியல் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
திமுகவில் இருந்து நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட மு க அழகிரி சனிக்கிழமையன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மு க அழகிரி, என் ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டனர், அவர்கள் நீக்கம் தொடர்பாக நியாயம் கேட்டதாகவும் அதற்கு கிடைத்த பரிசுதான் இந்த நீக்கம் என்று தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை, திமுகவுக்கு எதிராக போட்டி வேட்பாளர்களை நிறுத்தவும் தேவையில்லை, திமுக தானாகவே தோல்வியடையும் என்றும் தெரிவித்துள்ளார். மு க ஸ்டாலினை வாழ்த்தி வருங்காலமே என்று சுவரொட்டி ஒட்டியவர்கள் மீதெல்லாம் திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கவில்லை ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், திமுகவில் ஊழல் நடைபெறுகிறது, இந்த ஊழல் தொடர்பான ஆதாரங்களை மதுரையில் வெளியிடுவேன் என்றும் கூறியிருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முப்பத்தாறாம் தேதி நான் பிரஸ் மீட் வச்சிருக்கேன் மதுரையில், அதை நான் சொல்லுவேன். அதனால ஜனநாயகம் வந்து செத்துடுச்சு இதில், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நியாயம் கேட்க போனதுக்கு கிடைத்த பரிசு அப்படி என்று நான் நினைக்கிறேன்.
வாக்காளர் பட்டியல் தொடர் திருத்தம், தேசிய வாக்காளர் தினம், நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து பதினான்கு இவைகள் குறித்து பொதுமக்களுக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
நடந்து முடிந்துள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கம் இரண்டாயிரத்து பதினான்கு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற தவறிய தகுதி படைத்த அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறச் செய்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக வாக்களிக்கச் செய்வதற்காக பத்து ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு முதல் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் தொடர் திருத்தம் தொடர்பான பணிகள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடத்தில் ஏற்படுத்தும் நோக்கத்தில் துண்டு பிரசுரம் வெளியிடப்படுகிறது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு அன்று பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கு படிவம் ஆறு, ஆட்சேபனை மற்றும் வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்ய படிவம் ஏழு, ஏற்கனவே இடம்பெற்றவர்கள் ஏதேனும் திருத்தங்கள் தேவைப்படின் படிவம் எட்டு மேற்கொள்வதற்கும், ஒரே தொகுதிக்குள் இடம் மாறிச் செல்பவர்கள் ஒரு பாகத்திலிருந்து வாக்குச்சாவடி மற்றொரு பாகத்திற்கு இடம் மாறுவதற்கும் படிவம் எட்டு ஏ Tirunelveli மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்கள் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் பெற்று பூர்த்தி செய்து மேற்படி அலுவலகங்களிலோ அல்லது சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடமோ வழங்கி பயனடையலாம். இந்த தொடர் திருத்தம் தொடர்பான இந்த வாய்ப்பினை பொதுமக்கள் தவறாது பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரி ஒருவர் கூறுகையில்,
பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து புதுசாக வாக்காளர் வந்து சேர்க்கை அடிப்படையில் வந்து இன்றைக்கி வாக்காளர் சேர்த்ததுக்குரிய ஃபோட்டோ ஐடி கார்டு வந்து விநியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க வாக்காளர் தினத்தன்று. அதை பெற்றுக்கொண்டதுக்கு அவங்க வந்து வாக்காளர் வந்து பெற்றுக்கொண்டு கையெழுத்து போடுறாங்க.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.